bangladesh மக்களுக்கு ஒரு நல்ல பேர் வைங்கன்னு என்கிட்ட கேட்டா, நன்றி மறந்த மக்கள் அப்படின்னு அழகா பொருத்தமான பேரா ஒன்று வைப்பேன். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்க இன்சிடென்ட் எல்லாம் பார்த்தா அதுதான் உங்களுக்கு கரெக்டான நேமா இருக்கும். நேத்து bangladeshல ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ரொடெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ப்ரொடெஸ்டர்ஸ் வீதியில இறங்கி டாக்கால இருக்க இந்தியன் high commission ஆஃபீஸை முற்றுகையிட்டு அங்கே இருக்க நம்ம ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர்ஸை எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறதுக்கு பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபீஸை எரிக்கிறது, சூறையாடுறது, கலவரத்தை மக்களை கொல்றது இதெல்லாம் புதுசு இல்லை. நல்ல வேளை இந்தியன் ஆஃபீஸர்ஸ்க்கு எதுவும் நடக்கலை. இந்த ப்ரொடெஸ்டர்ஸ் high commission ஆஃபீஸை நோக்கி முன்னேறி போகும்போதே போலீஸ் அவங்கள ஸ்டாப் பண்ணி மறிச்சிட்டாங்க. சுச்சுவேஷனையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதனால ஒரு பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. உண்மையிலே இந்த நேரத்தில் போலீஸுக்கு தான் நன்றி சொல்லணும், நம்ம ஆஃபீஸர்ஸை காப்பாத்துனதுக்கு. இந்த இரண்டு நாடுகளுமே பல வருஷமா நல்ல டைஸ்ல தான் இருந்தாங்க. இப்ப திடீர்னு bangladesh ஏன் இந்தியாவுக்கு எதிராக திரும்புது அப்படின்னா அதுக்கு மூணு காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், அவங்க நாட்டுல நடக்கிற உள்நாட்டு பிரச்சனை, புரொட்டஸ்ட், கலவரம் இது எல்லாத்தையும் இந்தியா தான் தூண்டி விடுது. இது எல்லாத்துக்கும் பேக்ரவுண்ட்ல இந்தியா தான் இருக்கு அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்தியாவும் bangladeshும் ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் நல்ல டைஸ்ல தான் இருந்தாங்க. இந்த கலவரத்துக்கு, இந்த புரொட்டஸ்ட் எல்லாத்துக்கும் பேக்ரவுண்ட்ல பாகிஸ்தான் தான் உண்மையில இருக்கு அப்படின்னு பல நியூஸ் இந்தியால இருக்கு. இரண்டாவது பெரிய காரணம், போன வருஷம் நடந்த bangladesh கலவரத்துல ஹசீனா bangladeshலேருந்து எஸ்கேப் ஆகி டெல்லியில வந்து தங்கிட்டாங்க. இந்தியா தான் இப்ப வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு bangladesh கோர்ட்ல தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டாங்க. இப்போ bangladesh இந்தியா கிட்ட அவங்கள ரிட்டர்ன் அனுப்புங்க, நாங்க தூக்குல போடணும் அப்படின்னு நிக்கிறாங்க. இந்தியாவோ அவங்க கூட பல வருஷமா நல்ல டைஸ்ல இருந்தங்காட்டிக்கு அவங்கள ரிட்டர்ன் அனுப்புறதா இல்லை. இதனால பங்களாதேஷியர்களுக்கு இந்தியா மேல இன்னும் வெறுப்பு அதிகமாயிருச்சு. மூணாவது முக்கிய காரணம், அந்த ஊர்ல Student Leader osman Hadi அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அவனை ரீசெண்டா யாரோ சுட்டு கொன்னுட்டாங்க. அவனை சுட்டது இந்தியா தான், இதுக்கு பின்னாடி இந்தியா தான் இருக்கு அப்படின்னு அவனுங்களே நினைச்சுக்கிட்டு சுட்டவன் தப்பிச்சு பார்டர் வழியா இந்தியாக்குள்ளேயும் போயிட்டான் அப்படின்னு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி இந்தியா மேல இன்னும் வன்மத்தை கக்குறானுங்க. இது எல்லாத்துக்கும் மேல உச்சமா அந்த ஊர்ல என்சிபி, நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி, அதுலேருந்து ஒருத்தன் பேசுறான். இந்தியாவை ரெண்டு துண்டா உடைக்கணுமாமா. North east states, Mizoram, Meghalaya, Manipur இந்த மாதிரி ஸ்டேட்ஸை 7 sisters அப்படின்னு சொல்லுவோம். அதை உடைச்சு அவங்க bangladesh கூட இணைச்சிடணுமாமா. இப்படி பண்றது மூலமா தான் தகுந்த பதிலடி இந்தியாவுக்கு நம்ம கொடுக்குறோம், அவங்க ஆணவத்தையும் அடக்க முடியும் அப்படின்னு பப்ளிக்காக மைக் பிடிச்சி பேசுகிறான். இதை செய்யறதுக்கும் bangladeshே ஃபண்டிங் பண்ணி இந்த seven sister ஸ்டேட்ஸில் இருக்கிற ப்ரொட்டஸ்டருக்கு ஸ்பான்சர் பண்ணி இதை நிறைவேற்றணும் அப்படின்னு பப்ளிக்காக பேசுகிறான் தைரியமாக. இந்த என்சிபிக்காரன் பேச்சுக்கு அப்புறம் தான் இந்தியா ரொம்ப அப்செட் ஆயிருச்சு. நம்ம ஃபாரின் மினிஸ்ட்ரி இந்தியாவில் இருக்க bangladeshோட ஹை கமிஷனை கூப்பிட்டு நல்ல டோஸ் விட்டு மிரட்டி விட்டாங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் வருது, அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வைங்க அப்படின்னு கமாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அவங்க அடக்கி வாசிச்சானுங்க.
இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு நன்றி மறந்த மக்கள்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, பிரிட்டிஷ் இந்தியா நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான்னு பிரித்தாங்க. அந்த டைமில் என்ன அடிப்படையில் வச்சு பிரித்தாங்க அப்படின்னா, ரிலீஜனை மட்டுமே வச்சு தான். ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் பாகிஸ்தானில் மெஜாரிட்டியாக முஸ்லீம்ஸ் இருந்தங்காட்டிக்கு அந்த ரெண்டு கண்ட்ரியும் அப்படி பிரித்தாங்க. ஆனால் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் முஸ்லீம் அப்படிங்கிற காமனான விஷயத்தை தவிர்த்து வேறு எதுவும் ஒரே இதாக இல்லை. இந்த ரெண்டு ரீஜனுக்கும் ஃபஸ்ட்டு எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்னா, உருது தான் நேஷ்னல் லாங்குவேஜ் அப்படின்னு அறிவிச்சதில். இப்போ இருக்க bangladesh ஏரியாவில் மெஜாரிட்டியாக இருக்கிற மக்கள் வந்து பெங்காலி மக்கள், பெங்காலி பேசுகிறவங்க. அவங்களுக்கு கொண்டு வந்து உருது தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுச்சு. இன்னும் சில பேசிக்கான விஷயம் பார்த்தா, இங்கே இருக்க லேடிஸ் எல்லாம் சாரீ தான் அவங்களோட ப்ரைமரியான ட்ரெஸ்ஸு. அதுவே பாகிஸ்தானுக்கு பிடிக்கல. இண்டிபெண்டன்ஸ் அப்போ அந்த லீடர்ஸ் வந்து ஈக்குவல் சீட்ஸு, ரைட்ஸ் எல்லாம் கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது எதையுமே அவங்க ஃபாலோ பண்ணல. மாறா வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஹை டேக்ஸை போட்டாங்க. பெருசாக எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஒன்று சேர்ந்து எப்போ ஒரு பெரிய பீக்குக்கு வந்துச்சு அப்படின்னா, நைன்டீன் செவன்ட்டியில் ஒரு பெரிய புயல் ஒன்று bangladesh ஐ தாக்குச்சு. அதில் ஒரு மூணாயிரம் மக்கள் இறந்தும் போயிட்டாங்க. இந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமும் வெஸ்ட் பாகிஸ்தான் இவங்களை கண்டுக்கவே இல்லை. ஒரு எய்டோ ஒரு ஹெல்ப்போ எதுவுமே செய்ய கிடையாது. அதனால் இந்த மக்கள் ரொம்ப கொதிப்படைஞ்சிட்டாங்க. இன்னும் நம்ம அவங்கள சார்ந்து தான் இருக்கணுமா, இல்லை நம்ம தனியாக லிபரேட் ஆகி தனி நாடாக போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அந்த டைமில் தான் வெஸ்ட் பாகிஸ்தானில் ஷேக் முஜிப் ரஹ்மான் ரைஸ் ஆகுறாரு. வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் இப்போ இருக்க ஷேக் ஹசீனாவோட அப்பாவும் கூட. இவரை தான் ஃபாதர் ஆஃப் bangladeshன்னு சொல்கிறாங்க. அப்போ நடந்த எலெக்ஷனில் மேஜர் சீட்ஸும் வின்னும் பண்ணிட்டாரு. ஆனால் ஈஸ்ட் பாகிஸ்தான் அதை கண்டுக்கவே இல்லை. அவங்கள அடக்கியே வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ப்ரொட்டஸ்ட் இன்னும் அதிகமாச்சு. அதை தாங்க முடியாத பாகிஸ்தான் அவங்க ஆர்மியை bangladeshக்கு அனுப்பிச்சு அங்கே இருக்கவங்கள எல்லாத்தையும் அடக்குமுறை பண்ணாங்க. அவங்கள ரொம்ப டார்ச்சர், சித்திரவதை, லேடிஸை ரேப் பண்ணுறதுன்னு ரொம்ப அட்டுழியம் செஞ்சாங்க. சுச்சுவேஷன் இப்படி போகிறத பார்த்த இந்தியா தான் அடுத்தது bangladeshக்கு சப்போர்ட்டாக இறங்குனாங்க. ஃபர்ஸ்ட்டு bangladeshோட ஆர்மியை ட்ரெயின் மட்டுமே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டேஜில் இந்தியாவே டைரக்டாக பாகிஸ்தானோட வாரில் இறங்குச்சு. அந்த டைமில் நம்ம பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சாங்க. பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏ, யூகே இந்த கண்ட்ரிஸ் எல்லாரும் சேர்ந்து இந்தியாவை தாக்குனாங்க. அப்போ நம்ம டிப்ளமேட்டிக்காக யூஎஸ்எஸ்ஆர் சப்போர்ட்டோட இந்த போரை ஜெயித்தோம். இந்த வார் மொத்தமாக பதிமூணே நாள் தான் நடந்தது. அதுக்குள்ளேயே பாகிஸ்தானை இந்தியா மொத்தமாக முடிச்சு விட்டுருச்சு. அந்த டைமில் பாகிஸ்தானோட ninety three thousand soldiers surrender ஆனாங்க. இது மிகப்பெரிய சரண்டர் ஒரு வாரில்.
இந்த சரண்டருக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் bangladesh வாரும் முடிஞ்சது. bangladesh ஒரு புதிய கண்ட்ரியா உருவானது. இப்படி இந்தியாவும் bangladeshும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு bangladesh அப்படிங்கிற நாடு உருவானது. இந்தியா செஞ்ச எல்லா நல்லதையும் மறந்துட்டு இப்ப நம்ம கூடயே மல்லு கட்டிக்கிட்டு பாகிஸ்தானுக்கும் சைனாக்கும் ஆதரவா போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் ஜூன் ஜூலை மாதம் ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் bangladeshல வந்தது. ஒரு ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த நாட்டில் இருக்க ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டம்க்கு எகென்ஸ்டா யாரெல்லாம் bangladesh இண்டிபெண்டன்ஸுக்கு பாடுபட்டாங்களோ அவங்க வழியில் வந்தவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு நுழைய முடியும் அப்படிங்கிறது அந்த ரிசர்வேஷன் சிஸ்டம். மற்ற யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போகவே முடியல. இதனால் கொதிப்படைஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் வீதியில் இறங்கி ப்ரொட்டஸ்டாக மாறுச்சு. அவங்க பண்ண ப்ரொட்டஸ்ட் அப்படின்னா அது சாதாரண ப்ரொட்டஸ்ட் இல்லை, அடி உத கலவரம் தான். அதோட நிற்காம ஸ்ட்ரெயிட்டாக பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா ஆஃபீஸுக்கே போய் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அவங்க அந்த பதவியை விட்டுட்டு இந்தியாக்கே தப்பிச்சு வர நிலைமை ஆயிருச்சு. அவங்க நேராக நியூ டெல்லியில் அஜித் தோவலை சந்திச்சு இந்தியாலேயே தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. அந்த ப்ரொட்டஸ்டில் ஃபாதர் ஆஃப் bangladesh ஷேக் முஜிப் ரஹ்மானோட சிலையை உடைச்சு அவங்க பண்ண அடாவடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவரை ஃபாதர் ஆஃப் the country அப்படிங்கிறதே இல்லை அப்படின்னு ஸ்லோகன்ஸை எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ஷேக் ஹசீனாவையும் ஷேக் முஜிப் ரஹ்மான் எல்லாத்தையும் ட்ரெய்ட்டர் அப்படின்னு, அதாவது துரோகின்னு சொல்கிறாங்க. கூடவே சேர்ந்து இந்தியாவையும் வம்பிழுத்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியோட உருவப்படத்தை எல்லாம் எரிச்சு ரொம்ப அடாவடி பண்ணிட்டு சுத்துறாங்க. இப்படி இந்தியாவை அவங்க எதிர்க்கறதுக்கு ஒரு காரணமே இல்லை. மேலும் அந்த நாடு வளர்ந்ததுக்கே இந்தியா ஒரு பெரிய காரணம். இது எல்லாம் மறந்துட்டு இப்போ இவங்க யூஎஸ் கூட டைஸ் பண்ணிட்டு இந்த வருஷத்திலேயே ஒரு மூணு தடவை மிலிட்ரி ட்ரில்ஸ் அவங்க சித்தகாங் பேஸ்ல இருந்து பண்ணிட்டு இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் ஒரு த்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரில்ஸ் டூ தௌசண்ட் எயிட்ல கூட பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம நல்ல டைஸ்ல தான் இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க டெம்பரரி பிரைம் மினிஸ்டர் யுனஸோட சேர்ந்துட்டு இவங்க பண்றது இந்தியாவுக்கு இது பெரிய த்ரெட்டு தான். ஷேக் ஹசீனா இருக்கும்போது ஒரு ரிவர் ப்ராஜெக்ட் டெஸ்டா அப்படிங்கிறதும் கூட நம்மகிட்ட தான் கொடுத்தாங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் ப்ராஜெக்ட் அங்கே டேம் கட்டுறது, இந்த மாதிரி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இந்தியா கூட சைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை கேன்சல் பண்ணிட்டு அதை சைனா வந்து பண்ண போகிறாங்க. மேலும் சைனா கிட்ட அவங்க ஜே டென் ஃப்ளைட்ஸை வாங்குறதுக்கு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. இப்படி bangladesh மாறி மாறி சைனா கூடயும் யூஎஸ் கூடயும் நெருக்கம் காட்டிட்டு இந்தியா கூட பகையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் பார்த்தா bangladesh இந்தியாவோட நல்ல டைஸில் ஒரு நல்ல உறவில் இருக்கணும். ஏன்னா நம்ம அவங்களுக்கு நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இண்டிபெண்டன்ஸ் வாங்குறதுக்கு ஒரு பெரிய ரோல் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ அதையெல்லாம் மறந்துட்டு மாறா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கூட இந்தியா ஜெயிச்சிருக்கவே ஜெயிச்சிருக்காது. அன்னைக்கு bangladesh ஃபீல்டில் நல்லா சப்போர்ட்டாக இருந்தங்காட்டிக்கு தான் இந்தியாவே பாகிஸ்தானை அன்னைக்கு பீட் பண்ண முடிஞ்சதுன்னு பேசுகிறாங்க.
இப்படி நன்றி மறந்துட்டு பேசுறவங்க, இவங்க எதிர்காலத்துல என்ன முன்னேற்றம் அடைஞ்சு எங்க போக போறாங்க அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியாவுக்கும் bangladeshக்கும் என்ன மாதிரி டைஸ் இன்னும் ஃபியூச்சர்ல வரப்போகுது. ஏன்னா அடுத்த பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களுக்கு எலெக்ஷனும் வரப்போகுது. நியூவா ஃபார்ம் ஆகிற கவர்மெண்ட் இந்தியா கூட என்ன மாதிரி டைஸ் மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இன்னைக்கு இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.